Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஒரு நார்மல் blouse தான் கட்டிங் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ப்ளவுஸில் எந்த இடத்துலையும் சுருக்கம் வராமல், இழுத்துக்கிட்டு இல்லாமல், ஒரு பார்க்குறதுக்கே ஒரு நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்கிற ஒரு blouse cutting தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் இதை மாதிரி கையில் இழுத்து காமிக்கிறேன், எந்த இடத்துலையும் சுருக்கமே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி எப்படி வந்து blouse cutting பண்ணுறது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பேக் பார்ட் எப்படி வந்து ஃபினிஷிங்காக கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஒரு பார்ட்டாக எப்படி வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி வந்து blouse எல்லாம் கட் பண்ணலாம் அப்படின்றத ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி நான் இழுத்த உடனே கூட எந்த இடத்துலையும் சுருக்கம் வரவே இல்லை. இந்த ப்ளவுஸோட அளவு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் அளவுள்ள blouse. இப்போ பாருங்கள், நான் கொக்கி இழுத்து போட்டு பார்க்குறேன், அப்போ கூட அந்த ரவுண்ட் நெக்கு மாறாமல் அப்படியே ஷேப்பாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் போடும்போதும் இந்த ஃபினிஷிங்கோட தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோ பா வீடியோ வந்து க blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பேக்கில் கூட ஒரு நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக அழகாக வரணும்னா இதில் ஒரு குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பாருங்கள். இப்போ நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா டூ பை டூ blouse தான். இப்போ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து blouse ஸ்டிச் பண்ண போகிறேன், இப்போ தான் டைலரிங் கிளாஸே போகிறேன் அப்படின்றவங்க தாராளமாக ஒரு மீட்ரு அளவுள்ள ஒரு துணியை நீங்கள் எடுத்துக்கலாம். டூ பை டூவே வாங்கிக்கலாம். நீங்கள் அப்போ தான் வந்து பழகும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபுல் வாயிலாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ நான் டூ பை டூவில் எனக்கு தேவையான அளவு, அந்த ப்ளவுஸோட தேவையான அளவுக்கு நான் மடித்து போட்டுக்கிறேன். ஸோ இவங்களுக்கு ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் அளவு இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பக்கத்து டுவெல் இன்ச்சஸ் இருந்தால் போதும். அப்போ ரெண்டாக ஃபோல்டு பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்க்கு நான் வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே கரைப்பகுதியே முன்பக்கமாக இருக்கிற மாதிரி, அதாவது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து கரெக்டாக பண்ணலாம். இல்லைனா அது பேக் நெக்கு ஹூக் வர மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து எப்பவுமே ஃப்ரண்ட்டில் கரைப்பகுதியோ இல்லை வந்து ஓப்பன் பகுதி இருக்குல்ல, அதை வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸை எப்படி போடுறேன்னு மட்டும் ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸை நான் இந்த மாதிரி போடுறேன். போட்டதுக்கு அப்புறமேட்டா இப்போ நான் வந்து அவங்களுக்கு நெக்கு பேக் நெக்கில் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடி வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் போடும்போதே நான் உங்களுக்கு நெக்கை நீங்கள் டீப்பாக நீங்கள் பிடிச்சி இழுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் கேப் வரதை நல்லாவே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நோட் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸை போட்டுட்டு அப்படியே அளக்கணும், அப்படியே கட் பண்ணலாம், அப்படியே மார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸில் பார்ப்போம். பட் இந்த விஷயம்லாம் நம்ம நோட் பண்ணிக்கிறோமா அப்படின்றத ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் மார்க் பண்ணுறேன். இப்படி சைடாக ஒரு கோடு போட்டுக்குங்க. நீங்கள் நிச்சயமாக சைடாக கோடு போடணும் அப்படின்றது வந்து பிகினர்ஸுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் இதை மாதிரி கோடு போட்டுட்டு தையலுக்கு மேல் பக் தையலுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்குங்க. அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சஸ்க்கு ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ அது வந்து பிடிக்கிறதுக்கு.
இப்போ பேக்கோட உயரம், பேக்கோட உயரத்தை நான் வந்து blouse இப்படியே போட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பேக்கோட உயரத்தை இப்படி போட்டு மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து நல்லா இது மாதிரி நல்லா இழுத்துக்குங்க. இழுத்துட்டு ப்ளவுஸோட உயரத்தையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவு வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸை நல்லா இழுத்துட்டு பேக்கோட உயரத்தை மார்க் பண்ணுறேன். ப்ளவுஸோட பேக் உயரத்தை நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கோட கழுத்து அகலம், அதாவது ப்ளவுஸோட கழுத்து அகலத்தை மார்க் பண்ணுறேன். எப்பவுமே ப்ளவுஸை இப்படியே போட்டு அப்படியே மார்க் பண்ணுங்கள். இந்த நெக்கெலாம் மட்டும்தான் நான் அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போ வந்து பேக் நெக் மார்க் பண்ணும்போது மட்டும் ஒரு கால் இன்ச்சு உள்பக்கமாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ நம்ம எந்த இடத்தெல்லாம் மார்க் பண்ணணுமோ அதுக்கு நேர் நேராக இதை மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். உயரத்தை நான் மார்க் பண்ணிவிட்டு கூடவே நான் பிடிக்கிறதுக்கான அளவு ஒரு அரை இன்ச்சுக்கு சேர்த்தே நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி கழுத்தோட அகலத்துக்கு நேராகவும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ இந்த ஒரு இன்ச்சு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாட் பிடிப்போம் இல்லையா, ஒரு சிலவங்க வந்து மாடல் blouse போடும்போது அந்த டாட் போடுறது இல்லை. ஸோ நம்மளுக்கு டாட் வேணும்னா அந்த டாட் பிடிச்சிக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு ஷேப்பாக இருக்கும். ஸோ டாட் பிடி டாட்க்கு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மார்க் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து மடித்து பார்க்கும்போது கிராஸாக ஒரு கோடு போட்டோமா, அப்போ ஒரு மார்க் வந்திருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸை இப்படி வந்து மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா இப்படி நேராக வச்சு மார்க் பண்ணும்போது நம்மளோட ஆம்கோல உயரம் கரெக்டாக வந்திருக்கும். நீங்கள் ஆம்கோல உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் வந்து கண்டே பிடிக்க முடியல அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக வரும். அதே மாதிரி டாட் பிடிச்சதுக்கு நேராக ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மார்க்குக்கு நேராக தான் இதை மாதிரி ஒரு கோடு போடணும். வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி இதை மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. அப்புறம் இவங்களோட ப்ளவுஸுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம கிளாத் விடுவோம்ல, அதுக்கு வந்து நான் ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். அதே மாதிரி இப்போ வந்து ஆம்கோல் டெப்த்துக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த ஆம்கோல் டெப்த்தில் சுருக்கமே வராமல் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கழுத்தோட அகலம், இவங்களோட கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதே அளவுக்கு நான் கீழே வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றாமல் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து த்ரீ இன்ச்சஸாக மார்க் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து ரவுண்டாக ஷேப்பாக அழகாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்கிற அதே அளவை கீழே மார்க் பண்ணாமல் மாடல் blouse தைச்சாலும் சரி, இல்லை வந்துட்டு நீங்கள் வந்து நார்மல் blouse தைச்சாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து ரொம்ப ஒரு ஷேப்பாக அழகாக வர ஆரம்பிக்கும். இப்போ இதை மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்து you neck எடுக்காமல் இவங்க வந்து ரவுண்டாக கேட்டிருந்தாங்க நெக்கு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து ரவுண்ட் நெக் வரைகிறதுக்காக ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி வளைவாக நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது மேலே அப்படியே ட்ரேசிங் அதை அது மேலே அப்படியே ஒரு கோடு போட்டுட்டேன். கோடு போட்டதுக்கப்புறமா இப்போ வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஷேப்பே ரொம்ப அழகாக யூவில் இருக்கும். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஷோ நெக்கோட அகலம் வச்சோம் இல்லையா, அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் வச்சுருந்தோம். அதே வந்து ஆம்கோல் டெப்த் கிட்ட கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சு மார்க் பண்ணும்போது எனக்கு ஒரு கால் இன்ச்சு வந்து சைடாக கோடு போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் நான் அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்களுக்கு இந்த ரவுண்ட் எடுக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ இந்த மிட் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டரோட எல் டைப்பில் இருக்குல்ல, இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மிட் பாயிண்ட் வர இடத்த இதை மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கங்க. இது மாதிரி ஃப்ரீ ஹேண்ட்ஸில் ரவுண்ட் ஷேப் வரல அப்படின்னா தட்டோ இல்லை சிடி பிளேயரில் சிடி இருக்கும் இல்லையா, அந்த சிடி யூஸ் பண்ணி கூட நம்ம இந்த மாதிரி வளைவு எடுத்துக்கலாம். இல்லை இதுக்குன்னே தனியாக வளைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்கேல் விற்கிது, அந்த ஸ்கேலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து இவங்களோட ஆம்கோலோட சுற்றளவை நான் வந்து செக் பண்ணுறேன், எனக்கு கரெக்டாக வருதான்னுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக நான் மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வருது. இந்த மாதிரி கரெக்டாக வந்தால் மட்டும்தான் blouse வந்து பேக்கில் சுருக்கம் வராமல் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அதே அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இதில் இந்த மார்க்கை மட்டும் வச்சு நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் லூஸ் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அரை இன்ச்சு பிடிப்பேன் இல்லையா, அந்த அளவுக்கு வச்சு மார்க் பண்ணும்போது எனக்கு உள்பக்கமாக ஒரு கால் இன்ச்சஸ்க்கு குறைவாகவே வந்தது. இந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் நம்ம தைக்கிற blouse வந்து கட் பண்ணுற blouse வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நான் ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டேன். இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக் பார்ட்டு blouse கட் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்களை நோட் பண்ண வேண்டியதாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கலாம். ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு வந்து டவுட் எல்லாம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் என்னோடய வீடியோ அடுத்த ஸ்டேஜுக்கு வேறு ஒருத்தவங்களுக்கு இது நல்லாவே போய் ரீச் ஆகும். ஸோ வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ எல்லாம் ஃபுல்லாகவே blouse ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். இதோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து இன்னும் ஈஸியாக எப்படி பர்ஃபெக்டாக கப் ஷேப்லாம் வர மாதிரி கட் பண்ணுறது அப்படின்றது அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். இது வரைக்கும் வீடியோ இது வரைக்கும் வந்து இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட நெக்கு கூட ரொம்ப அழகாக ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் blouse வந்து எவ்வளோ அழகாக கரெக்டாக பர்ஃபெக்டாக கட்டிங் வந்திருக்கு அப்படின்றத. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.